லாவண்யா விக்கித்து போனாள். காதம்பரியை அவள் அங்கே சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. அவளை காதம்பரியை நெருங்கி, பயமா இருக்குங்க, படுக்க முடியல. என்னை துரத்திட்டு வந்தவங்க அதிரடியே உள்ள புகுந்தா என்னால உங்களுக்கும் ஆபத்து வருமே. அதனால தான் கதவை திறந்து பார்த்தேன். அவங்களை காணலை. இப்போ கூட என் உடம்பு நடுங்குது. இருட்டாக இருந்ததால் காதம்பரியின் முகம் லாவண்யாக்கு தெரியவில்லை. அவள் இதை நம்பினாளா இல்லையா என புரியவில்லை. சரி படுத்துக்கோ. காதம்பரி உள்ளே போக லாவண்யா ஒரு பெருமூச்சுடன் வந்து படுத்தாள். நான் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நீங்க என்ன நம்பினாலும் நம்பலைனாலும் நான் இங்கே இருந்தே ஆகணும். இங்கே எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் வந்த வேலை முடிகிற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இரண்டு மணிக்கு மேல் லாவண்யா உறங்கி போனாள். விழிப்பு வந்தபோது விடிந்து வீடு பரபரப்பாக இருந்தது. காதம்பரி தலைக்கு குளித்து டவல் கட்டி வீட்டுக்குள் ஓடிக்கொண்டிருந்தாள். பெரியவர்கள் வேலையாக இருக்க நீரஜா குழந்தையை தயார் செய்ய அப்பா நரசிம்மன் ஒரு மாலையை எடுத்து வந்தார். நீரஜா ஸ்டூல் வந்து எடுத்து போடு, அண்ணன் படத்துக்கு மாலையை போட்டுடுறேன். நீரஜா ஸ்டூலை போட அவர் அதில் ஏற முயன்று தடுமாறி விழப்போக ஓடி வந்து லாவண்யா அவரை தாங்கி பிடித்தாள். உள்ளே இருந்து அம்மாவும் காதம்பரியும் ஓடி வர அவரை தாங்கிய லாவண்யா மெல்ல பிடித்து உட்கார்க்க வைக்க, உங்களுக்கு இது தேவையா? அந்த பொண்ணு பிடிக்கலைன்னா என்னாகிருக்கும்? காதம்பரிக்கு வந்து மாலையை வாங்கி ஸ்டூலில் ஏறி பிரபு படத்துக்கு போட்டாள். நீரஜா குங்குமத்தை எடுத்துட்டு வா, அவர் நெற்றில் குங்குமம் வைக்காம வெளியில போக மாட்டார். நீரஜா மீனாட்சி குங்குமத்தை எடுத்து வந்து தர காதம்பரி அதை படத்தில் இருந்த கணவனின் நெற்றியில் வைத்தாள். வெகு நேரத்தில் அவன் முகம் தெரிய, எதுக்கு இத்தனை நெருக்கம்? வீட்டில் பெரியவங்க இருக்கிறது மறந்து போச்சா? நீ என் பொண்டாட்டி, இது என் வீடு. பெரியவங்க இதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். எங்க அப்பா ஒரு நாள் அம்மாவே போதுமே. ரொம்ப பச்சையா பேசுறாங்க. கல்யாண வயசுல நீரஜா இருக்கா, உன் தங்கச்சி. சரி, நான் ஃபேக்டரிக்கு புறப்பட்டாச்சு. வழக்கம் போல என் நெற்றியில குங்குமம் வச்சு விடு. இல்லைனா உங்ககிட்ட இருந்து அதை நான் எடுத்துக்கவா? அவளோட குங்குமத்தை பறிச்சு அவ உன் படத்துக்கு வைக்கும் நிலை வந்துச்சேடா மகனே. அம்மாவின் கதறல் காதம்பரியை சுய நினைவுக்கு கொண்டு வர குடும்பமே கண்ணீரில் மூழ்க தள்ளி நின்ற லாவண்யாவால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அவளும் அழுதாள். அதை அம்மா ருக்கு கவனித்தாள். அவளை நெருங்கினாள். பாருமா எங்க குடும்பத்தை. வயசான பெத்தவங்களை, மனைவி குழந்தைய, தங்கச்சியை தாங்கி பிடிச்சி குடும்பத்தை நடத்தின தலைவன் இப்ப எல்லாரையும் நிராதரவா விட்டுட்டு போயிட்டான். அவனுக்கு இன்னைக்கு திதி. எங்க குடும்பத்துல நாங்க எல்லாரும் பாவம் செஞ்சிருக்கோம். காதம்பரி நெருங்கினாள். அத்தை, அவ யாருன்னே தெரியாது, அவகிட்ட போய் அலறீங்க. இவளை பார்த்து நேத்துக்கு நான் அதிகமா பயந்தேன். ஆனா உங்க அப்பாவை கீழே விழாம தாங்கி பிடிச்சா நம்ம கூட சேர்ந்தும் அவளும் அலறா. நிச்சயமா இவ தப்பானவா இல்லைன்னு நான் நம்புறேன். லாவண்யா அம்மாவை நெருங்கி கைகளை இறுக பற்றினாள். நன்றிமா, நானும் சிக்கல்ல தான் இருக்கேன். எனக்கு இன்னைக்கு மத்தியானம் வேலைக்கான இன்டர்வியூ இருக்கு. அதை நான் சரியா பிரச்சனை இல்லாம செஞ்சுட்டா அப்புறமா நடக்கிறதே வேற.
இதை பாருங்க, நான் பொய் சொல்லலை. காதம்பரி அந்த லெட்டரை வாங்கி பார்த்தாள். பெரிய கம்பெனி, லோட்டஸ் இண்டஸ்ட்ரி. இவள் பெயர் போட்டு நேர்முகத்துக்கு மதியம் இரண்டு மணிக்கு அழைப்பு. பிரபுவின் குரல் காதில் ஒலித்தது. இந்த லோட்டஸ் இண்டஸ்ட்ரி எங்களுக்கு போட்டி கம்பெனி. இரண்டாவது இடத்துல இருக்கான். முதல் இடத்துக்கு வர பார்க்குறான். இப்போ வர சம்பளத்தை விட மூணு மடங்கு எனக்கு தர தயாராக இருக்கான். நீ ஏற்றுக்க வேண்டியதானே அண்ணே? இல்லை நீரஜா, உங்க அண்ணனை முதலாளி நல்ல இடத்துல வச்சிருக்கார் பத்து வருஷமா. அண்ணன் மாடு மாதிரி உழைக்கிறார். அண்ணி விசுவாசம் பேசினா பணம் வருமா? பிழைக்கிற வழியை பார்க்க வேண்டாமா? தப்பு தங்கச்சி, அது துரோகம். முதலாளி வர்க்கம் இறக்க காட்டாது. சொல்லுங்க அண்ணி. உங்க அண்ணன் சொல்றது தான் சரி நீரஜா. பிரபுவே அழைத்த அதே லோட்டஸ் தொழிற்சாலை பிரபு போகவில்லை. வீனஸ் முதலாளியிடம் விசுவாசம் காட்டினான். பரிசாக பழியை சுமத்தி அவன் முடிவுக்கு காரணமானவர்கள். காதம்பரி விடுபட்டாள். நான் ஏன் ஓடி வந்தேன்? யாரால துரத்தப்பட்டேன்? எல்லாம் சொல்றேன். இந்த வேலையில நான் தேர்ந்தெடுக்கப்பட்டா இங்கே வந்து சொல்லிட்டு தான் போவேன். அதுக்கும் முன்னால ஒரு கோரிக்கை. என்னது? அண்ணன் திதியில கலந்துக்க எனக்கு அனுமதி கிடைக்குமா? நீ யாரு? எதுக்காக எங்க குடும்பத் தலைவன் திதிக்கு நீ வரணும்னு நீங்க கேட்டா என்கிட்ட ஒரு பதில் இருக்கு. நள்ளிரவுல அடைக்கலம் தந்தவங்க நீங்க. இன்னைக்கு அவர் திதியை கண்ணீரோட நடத்துறீங்க. நானும் அதுல கலந்துக்கிட்டு அவர் ஆசிகளோடு நேர்முகத்துக்கு போனா ஜெயிப்பேன்னு நம்புறேன். பதில நீங்க தான் சொல்லணும். பரஸ்பரம் நாலு பேரும் முகம் பார்த்து கொண்டார்கள். அம்மா அருகில் வந்தாள். சரி, குளிச்சுட்டு நீயும் எங்களோட வா. என்ன சொல்ற காதம்பரி? வரட்டும் அத்தை, எனக்கு அது தடை இல்லை. குளித்து வேறு உடை மாற்றிக்கொண்டு வந்தாள் லாவண்யா. நீரஜா காதம்பரியை நெருங்கி கிசுகிசுப்பான குரலில், அண்ணி, அவ ட்ரெஸ் ரிச்சா இருக்கே பாத்தீங்களா? இவ நிச்சயமா பணக்கார பொண்ணா மாதிரி தான் இருக்கா. யார் துரத்தி நம்ம கிட்ட அடைக்கலமா வந்திருக்கான்னு தெரியல. இவளை நம்பி திதிக்கு கூட்டிட்டு போகலாமா அண்ணி? இவ தற்செயலா வரல நீரஜா, பிளான் பண்ணித்தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ரவுடிகள் செட்டப். ராத்திரி எழுந்து போய் துரத்திட்டு வந்தவங்களுக்கு பணம் தந்தாளே. இவ எழுந்து போறதை பார்த்து நான் ஃபாலோ பண்ணினேனே. அவ திரும்பினதும் நான் வந்து கதவை சாத்திட்டேன். என்ன நீ சொல்றீங்க? இவ எதுக்கு இத்தனை செட்டப்போட உள்ள வந்திருக்கா? ஆபத்தாச்சே. மெதுவா பேசு, மாமா அத்தை காதுல விழ வேண்டாம். நமக்கும் பிரச்சனை இருக்கு. இவளை வேவு பாருன்னு உள் மனசு சொல்லுது. பயப்படாம இரு. இவர்கள் தனியாக பேசுவதை லாவண்யா கவனித்து நெருங்கினார். நீங்க விரும்பலைன்னா அண்ணன் திதிக்கு நான் வரல. நீ வா லாவண்யா, புறப்படலாம். ஐயர் குளக்கரைக்கு வந்திருப்பார், போகலாம். இவர்களுடன் இறங்கிய லாவண்யா திரும்பி பிரபு படத்தை நன்றாக பார்த்தாள். அதை காதம்பரி கவனித்தாள். அந்த நேரம் லாவண்யா முகத்தில் ஒரு ஜுவாலை தெரிந்தது.